குட் ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் அண்ட் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இது வந்து எங்களோட செகண்ட் படம் நம்ம தளபதி விஜய் சரோட அண்ட் அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு என்னோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமா அது நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷம் இது வெங்கட் பிரபு சாரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வித் இவர் இது எங்க ஆப்பர்ச்சுனிட்டி ஜஸ்ட் வாண்டட் ஷோ யூ த அண்ட் தேங்க் எவ்ரி ஃபார் த கண்டிப்பா இதை விட பெரிய ஒரு இன்ட்ராக்ஷன்ல வந்து மீட் பண்ணுவோம் வித் த ரிமைனிங் காஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் ஹோப்லி யூ லவ் த மூவி ஆஸ் யூ லவ் த தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு ஜேர்னி என்னோட என்னோட கரியரில் சொல்லலாம் இது ஆரம்பித்து எப்படி ஆரம்பிச்சது எப்படி முடிஞ்சதுன்னே நிஜமாக தெரியல ஏன்னா அப்படி ஒரு ஒரு ஜேர்னி இது தேங்க்ஸ் டு தான் ஏன்னா இந்த கதையை நான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு அச்சனாய்ட்ட தான் வந்து ஃபர்ஸ்ட்டு சொன்னேன் பற்றி போது நாங்க அதை எப்படி பண்ணலாம் இது அப்படின்னு சொல்லி சும்மா பேசிட்டு இருந்தோம் திடீர்னு வந்து ஒரு ஜெகதீஷ் அவங்க மூலமா வந்து எனக்கு விஜய் சார் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிது அங்கே சொன்னேன் அப்புறம் பார்த்தா ரெண்டுமே சேர்ந்துச்சு அண்ட் இட் அதான் என்னென்னா வந்து ஒரு ஒரு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஹீரோ அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையே இல்லை என்ன வேணா யோசிக்கலாம் என்ன வேணா பண்ணலாம் இந்த படத்துக்கு மட்டுமே நாங்க வந்து அவ்வளோ நாடுகள் போனோம் அவங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு லொக்கேஷன் பாக்குறதுக்குன்னு இஸ்தாம்புல் போகணும் பட் ஆனால் வந்து அங்கே ஒர்க் பண்ண முடியல அதுக்கு பதிலாக வந்து ரியாக்ட் ஆல்டர்னேட்டிவாக தான் நாங்கள் ஷூட் பண்ணதா ரஷ்யால ஷூட் பண்ணுவோம் ஸோ ரஷ்யால தான் வந்து அந்த சமயம் பெரிய பிரச்சனை இருந்த டைம்ல போயிட்டு நாங்க ஷூட் பண்ணுவோம் ஸோ இட் இட் வாஸ் அ மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஆரம்பிச்சதே வந்து அமெரிக்கால தான் ஆரம்பிச்சோம் இல்லையில இந்த மாதிரி ப்ரொடியூசர் தான் அதான் யோசிக்கவே முடியும் இல்லைன்னா வந்து கஷ்டம் அதெல்லாம் பண்றதுக்குன்னு ஏன்னா வந்து ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் விஎஃப்எக்ஸ் கம்பெனியோட ஒர்க் பண்ணியிருக்கோம் லோலான்னு சொல்லிட்டு யூஎஸ்சில் வந்து அவங்க இப்போ டெட் பூல் வர்சஸ் குலகுரின்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க கூட தான் வந்து ஒர்க் பண்ணோம் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது ஒரு யோசிச்சிட்டோம் இதை எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது பட் ஆனால் வந்து என்னோட டீமுக்கு தான் நன்றி சொல்லணும் என்னுடைய கேமராமேன் சித்தார்த்தா இருக்கட்டும் என்னுடைய எடிட்டர் வெங்கட்டு அப்புறம் வந்து மெயினாக வந்து திலீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா ஆக்சுவலி ஒர்க் அஸ் அ ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணாரு ஏன்னா அவ்வளோ ஆக்ஷன் இருக்கு படத்தில் ஸோ அதனால வந்து அவர் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பார் நான் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி அப்புறம் ராஜீவன் சார் அப்புறம் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து வாஸ்கியன் பல்லவி அப்புறம் வந்து நம்ம அந்த பிரீத்தின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேரக்டர் டிசைன் பண்ணாங்க பாம்பே ஸோ அவங்க அப்புறம் வந்து ஆப்வியஸ்லி யுவன் கண்டிப்பா வந்து ஃபார் சாங்ஸ்னால் ஆனா வந்து கண்டிப்பா நீங்க படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எல்லா பாட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டா பாட்டு எல்லாமே பிடிச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சோ யுவனுக்கு மற்றபடி வந்து ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் கல்பாதி சார் ஏன்னா அவர் தான் வந்து சோ ஸ்வீட் ஆனா அவ்வளோ அவர் படம் பார்த்துட்டு அவ்வளவு வாழ்த்துனாங்க எனக்கு அவ்வளவு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனி க்டர் கேன் ஹாவ் தாண்டி வந்து இந்த படத்தில் நடிச்ச நடிகர்கள் இப்போ வந்து விஜய் சார் தாண்டி வந்து பிரசாந்த் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னோம் உதவா சார் ஏன்னா வந்து இதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர்ஸ் இருக்கு பட் ஆனால் வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் ஸோ அது எல்லாமே இதுல நடந்துச்சு ஜெயராம் சார் இருக்காங்க அப்புறம் வந்து யோகி பாபு ஸ்னேஹா லைலா மீனாட்சி பெரிய கும்பலே இருக்கு அப்புறம் என்னோட பசங்களும் இருக்காங்க பிரேம் வைபவ இந்த கும்பல் இருக்கு அருவிந்தாஷ் அஜே மாஸ்டர் இட்ஸ் இட் ட்ரீட்னு நினைக்கிறேன் இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு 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 கமர்ஷியலான ஒரு விஜய் சார் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது வந்து இந்த படத்துல நடந்திருக்கு கண்டென்ட்டாவும் நல்லா இருக்கும்னு நம்புறோம் படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே வந்து வெரி ஹாப்பி ஸோ செப்டம்பர் அஞ்சாம் தேதி பார்ப்போம் அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க கண்டிப்பா மோகன் சார் சொல்லணும் கண்டிப்பா தேங்க்யூ தேங்க்யூ சார் மோகன் சார் வந்து நான் நிறைய வந்து அவர் அவர் எப்படியாவது ஆசை ஏன்னா வந்து நம்ம பார்த்து அவரை பார்த்தா வளர்ந்தோம் ஆஹ் ஸோ சோ அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை அதனால வந்து அவரை எப்படியா திரும்ப கொண்டு வந்து அவர் வேற மாதிரியான ஒரு கேரக்டர்ல காட்டணும் சொல்லி ரொம்ப நாள் நிறைய படங்கள்ல ஆசைப்பட்டேன் பட் ஆனா இந்த படத்துல வந்து அது ஒத்துக்கிட்டார் அவர் ஸோ அது அதுவே பெரிய விஷயம் ஆனால் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒத்துக்கிட்டதுதான் ரொம்ப சந்தோஷமும் இருந்துச்சு பிகாஸ் தி ஆல் வாண்டட் டு பி எ பார்ட் ஆஃப் திஸ் விஜய் சாரோட ஒரு ஒரு ஃபிலிம்ல வந்து எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஸோ எல்லாருமே தெரியும் இன்னும் ஆப்வியஸ்லி விஜய் சார் படம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்க இருந்தால்தான் இதுக்கு ஒத்துக்க போறாங்க ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ அப்புறம் வந்து சவுண்ட் கொடுத்துருக்கோம் ஸோ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும் ஈக்குவலாக எல்லாருக்குமே நல்ல நல்ல தீனி இருக்கும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட் படத்தில் இருக்கும் ஸோ அப்புறம் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆக்சுவலி எல்லா ஒர்க்கும் போய்ட்டுருக்கு இப்போ சொல்கிற போயிட்டு போயிட்டுருக்கு சவுண்ட் சவுண்ட் டிசைனர் உதயகுமார் சார் வந்து இப்போ தான் எல்லாம் சென்சார்க்கு படம் ரெடி இருக்கு ஸோ அந்த ஒர்க் போயிட்டுருக்கு அதுக்கப்புறம் அப்பா ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க கார்கி கபிலின் விவேக் எல்லாம் சாங்ஸ் எழுதியிருக்காங்க ராஜு மாஸ்டர் அப்புறம் இப்போது சதீஷ் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு ஸோ அவருக்கு இந்த சமயத்தில் வாழ்த்துக்கள்ஸ் இருக்கு எங்கள் படத்தில் ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு தாண்டி வந்து சீக்கிரம் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்புறம் ஸ்டில் வந்து மனிஷா அப்புறம் அப்புறம் சுதர்ஷன் இவங்களுக்குலாம் நன்றி சொல்லிக்கலாம் அப்புறம் வந்து வெங்கட் பாண்டிகம் சார் நமக்குள்ளதான் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு இந்த படத்துல எதுக்கு இருந்தாலும் நாங்க தான் சண்டை போட்டுப்போம் சோ அவர்தான் வந்து இது வந்து ஒரு ஒரு தூண்னு சொல்லணும் ஐ மீன் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நடுவில் நின்று எல்லா வேலையும் பார்க்குற எங்களுடைய இபிக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் அப்புறம் வந்து எங்க டீம் இந்த படம் ஆரம்பிச்ச டிஸ்கஷன்லேருந்து கூட இருந்த என்னோட டீம் வந்து இன்னும் சரணராஜன் எழில் சந்துரு பிச்சு வீர் மணி இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க இதை தாண்டி வந்து என்ன ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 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 டயலாக் ரைட்டரோட நான் ஒர்க் பண்ணேன் விஜய் சார் கூட வந்து எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் விஜய் சார் இந்த படத்துல வந்து ஒரு டயலாக வந்து அவருடைய இன்புட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு தேங்க்யூ அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் மற்றபடி என்னோட ஐடிஸ் எல்லாருமே எல்லா பேரும் இப்ப சொல்ல வேண்டாம் படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பா ஒரு வெற்றி விழாவில் நான் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அவங்களுக்கு ஸோ அதித்தி தேங்க்யூ வெரி மச் ஃபார் மேக்கிங் தட் மீட் ஹாப்பின் ஸோ அவங்களுக்கும் நன்றி சொல்லணும் ஸோ இப்போ எல்லாவுக்கும் போயிட்டுருக்கு சைமெண்ட்னியஸாக எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால வந்து யாருக்கு நன்றி சொல்கிறது யாருக்கு எப்படி சொல்கிறதுங்கிறது தெரியல அதுதான் மேட்ரு ஸோ அதனால் வந்து க படம் பார்த்துட்டு பேசுங்க இப்போ நான் பேசினா கொஞ்சம் ஓவர மூவராக பேசுகிற மாதிரி இருக்கும் அதனால் வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு பேசுங்க அண்ட் ஐஸ்வர்யாக்கும் தேங்க்ஸ் தேங்க்யூ வெரி மச் எங்களுடைய எல்லா டிராவல் எல்லா டிராவல்ஸ் எல்லா மீடியா எல்லா மார்க்கெட்டிங் எல்லாமே அவங்க தான் பாத்துக்கிறாங்க சோ அவங்களதான் டார்ச்சர் பண்ணி நாங்கள் டிக்கெட் மாத்துறதுலேருந்து எல்லாமே அவங்கள தான் ஃபுல் டார்ச்சர் பண்ணுவோம் ஸோ அது எந்த ஒரு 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 சந்தோஷமும் அவங்க அதை பண்ணுவாங்க ஸோ அவங்கள சொல்லி சீக்கிரமா ட்ராவல் ஏஜென்ட் ஆரம்பிங்க உங்ககிட்ட தான் டிக்கெட் போடுவோம் அப்படிங்கிறது ஸோ எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு சவுண்ட் சைடு அதனால பிரேம் வந்தான் பிரேம் எல்லாம் சவுண்ட் சைட்ல ஒர்க் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் இங்கே வந்துட்டோம் ஸோ ஒரு ட்ரீட்டா இருக்கும் விஜய் சார் விஜய் சார் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டா இருக்கும் ஒரு பக்கா கமர்ஷியல் படம் தான் அது இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது விஜய் சார எப்படி ஒரு கமர்ஷியலா ஒரு ஸ்பேஸ்ல நம்ம பாக்கணும்னு ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரியான ஒரு ஒரு கமர்ஷியலா எல்லா செக்டர் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எந்த இடத்துலயும் முக சொலிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ணியிருக்கோம் ஸோ நீங்க பாத்துட்டு உங்கள் ஆசை கிடைக்கும்